Welcome to studio news. திறக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு சீனியர்னா அது வந்து செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனுக்கு யாருமே இல்லை. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால் வந்து கட்சியில் இருக்கார், மிகப்பெரிய பொறுப்பாளராக இருந்தவர். இப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய மோதல். செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம்ன்ற பேரில் அசிங்கப்படுத்துறது தான் எடப்பாடி பழனிசாமி வேலையே. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும், இந்த ஈரோடு திருப்பூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஈடுபாடோட வேலை செய்யல. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி நேம் ஒரு அந்த இடத்துல போட்ட தொகுதியில் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் போட்டவர் எடப்பாடியோட நெருங்கிய நண்பர், நெருங்கிய சொந்தக்காரன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அதனால பெரிய லெவலில் வந்து வேலை பார்க்கவே இல்லை. அது மட்டும் கிடையாது, இப்போ சேலத்தில் பார்த்தீங்கன்னா அவ அந்த எம்பி தொகுதியில் வந்து எதுக்கு தோல்வின்ற மாதிரி ஆலோசனை பண்ணும்போது நிர்வாகிகளை வந்து ஜால்ரா போட ஆரம்பிச்சாங்க. நீங்கள் நல்லா வேலை செஞ்சிருக்கீங்க பாருங்க, வாக்கு சதவீதம் கூடியிருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அது செங்கோட்டையனை கார்னர் பண்ணி பார்த்தீங்கன்னா பேசுன மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு. செங்கோட்டையன் பொறுமையாக தான் இருந்தார். ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி ஓட்டு வாங்கினதா சொல்றாங்க. ஸோ அந்த ஓட்டே பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து தான் வாங்குற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. சதவீதம் கூட இருந்தாலுமே பெரிய லெவலில் வந்து ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச தேர்தல்லாம் நீடிச்சிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீனியர்களை ஓரம் கட்டணும். இப்போ அந்த எண்ணத்துல தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ இருக்காரு. சீனியர்களை ஓரம் கட்டினா பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம்ன்ற எண்ணத்துல இருக்காரு. சீனியர்களை ஓரம் கட்டினா பெரிய லெவலில் தோல்வி தான் தொடர்ந்து வரும். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்றதை பார்த்து ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போயிடலாமோன்ற எண்ணத்துக்கே வந்துட்டாராம். ஸோ இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்து நம்ம தெரியும், கே பி அன்பழகன், அதே மாதிரி C V Shanmugam, S P Velumani, Thangamani, Natham சொல்லிட்டு ஒரு ஆறு பேர் போய் பேசினாங்க எடப்பாடி பழனிசாமி. இந்த மாதிரி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காங்க, இல்லைன்னா கட்சி அழிஞ்சிருன்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கவே இல்லை. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கினா மட்டும்தான் மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும், நீங்கள் தனியாக செயல்பட்டீங்கன்னா ஜெயிக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அஞ்சு இடங்களில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் டெபாசிட் போச்சு, இரட்டை இலை வந்து சந்திச்சு. அப்போ ஓபிஎஸ்க்கு அங்கே செல்வாக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஓபிஎஸ் ஆதரவு தெரிவிச்ச பாஜக மிகப்பெரிய லெவலில் செல்வாக்கா பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு, இரண்டாவது இடத்துக்கு வந்துடும், வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை எடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து பாஜக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, பாஜக கூட்டணியில இருக்காரு. ஆனா அதிமுக இருக்கவங்க எடப்பாடி அணியில இருக்கவங்க பாஜகவோட கூட்டணி இல்லைன்றாரு. ஆனா தம்பிதுரை பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவா பார்த்தீங்கன்னா டெல்லியில பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி அணியில இருக்க சி வி சண்முகம் பாஜக எதிர்க்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியால பாத்தீங்கன்னா தம்பிதுரையை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரல முடியலன்னா அவர் கட்டுப்பாட்டுல கட்சி இல்லை. இப்ப தம்பிதுரை பேசுற மாதிரி அடுத்தடுத்து பேசுறதுக்கான வாய்ப்பும் அதிகம் சொல்றாங்க. ஆஹ் குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா வேலுமணி அவருமே பேசியிருந்தார், பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா ஓரளவுக்கு நாங்களும் ஜெயிச்சிருப்போன்ற மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு இடங்கள்ல ஜெயிச்சிருப்போன்ற மாதிரி பேசியிருந்தார். அப்ப அவருமே பாஜக ஆதரவு மனநில தான் இருக்காரு. இப்ப எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல இல்லையான்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே இல்லை போல.
இப்போ கட்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்குன்னா அது எடப்பாடி பழனிசாமி தலைமையை சந்திச்ச தேர்தல் எல்லாமே தோல்வி. இப்போ இப்போ வர்ற வந்து உள்ளாட்சி தேர்தலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ இந்த இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியை வந்து தவிர்த்துட்டாரு, புறக்கணிச்சிட்டாரு. அதில் வந்து எஸ்கேப் ஆயிட்டா நினச்சிட்டாரு. இப்போ உள்ளாட்சி தேர்தல் வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, சந்திச்சு ஆகணும். எடப்பாடி பழனிசாமி பயமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக உழ ஆரம்பிச்சிருச்சு. பாஜகவும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ காம் ஆயிட்டார். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேட்டி கொடுக்கறது இல்லை. இந்த கள்ளச்சாராயம் ஒரு முதல் ரெண்டு நாள் தான் பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைதி ஆயிட்டாரு. இதுக்கு முக்கியமான காரணம் டெல்லியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் நம்ம பெரிய லெவலில் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் அண்ணாமலைக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் வந்து பொறுப்புல இருந்து பார்த்தீங்கன்னா மாற்ற போறதா தகவல் வெளியே இருக்கு. ஸோ அவருக்கு ஒரு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டு ஸோ நயினா நாகேந்திரனை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தோம்னா அதிமுக கூட்டணி அமையுன்ற மாதிரி ஒரு யோசனையில் இருக்காரு. பட் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. ஸோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அமைதியானதுல உள்ளடி வேலை நிறைய இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழக பாஜகவில் மாற்றிட்டோம், இப்போ நீங்கள் கூட்டணிக்கு வாங்கன்ற மாதிரி அழைப்பு விடுக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அதையும் மீறிட்டாருன்னா வேலுமணி தங்கமணி வச்சு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சு ஓபிஎஸ் சசிகலாக்குள்ளே கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.